இன்றைய ஐந்து முக்கிய செய்திகள் உங்களுக்காக. வேலை இழந்த சிங்கப்பூரர்கள் ஏறக்குறைய 60,000 பேர் அடுத்த ஆண்டு ஏப்ரல் மாதத்திலிருந்து ஸ்கில்ஸ் ஃபியூச்சர் வேலை தேடுவோருக்கான ஆதரவு திட்டத்தின் மூலம் பயனடையவிருக்கின்றனர். தகுதி பெற்றவர்களுக்கு 6 மாத காலத்தில் அதிகபட்சமாக 6,000 வெள்ளி வழங்கப்படும். முதல் மாதம் 1,500 வெள்ளி வழங்கப்படும். அடுத்தடுத்த மாதங்களில் அந்த தொகை குறைக்கப்படும். இந்தியாவின் பொருளியல் வளர்ச்சியும் உலக அரங்கில் அதிகரித்து வரும் அதன் முக்கியத்துவமும் மதிநுட்பமும் சிங்கப்பூருக்கு நல்ல வாய்ப்புகளை வழங்குவதாக சிங்கப்பூரின் வெளியுறவு அமைச்சர் விவியன் பாலகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். சிங்கப்பூருக்கும் இந்தியாவுக்கும் இடையே நடைபெற்ற இரண்டாவது அமைச்சர் நிலை வட்ட மேசை கூட்டத்திற்கு பின் செய்தியாளர்களிடம் பேசியபோது டாக்டர் விவியன் இவ்வாறு கூறினார். ஆகஸ்ட் 31 முதல் செப்டம்பர் 8ஆம் தேதி வரை வளர்தமிழ் இயக்கத்தின் ஏற்பாட்டில் நடைபெறும் இந்த ஆண்டின் தமிழ் இளையர் விழாவில் மொத்தம் 10 நிகழ்ச்சிகள் இடம்பெற உள்ளது. சிங்கப்பூர் இளையர்களில் பெரும்பான்மையினர் தங்கள் பணியிடம் அனைவரையும் உள்ளடக்கியதாக உள்ளது என்று நம்பினாலும், கிட்டத்தட்ட மூன்றில் ஒருவர் வேலையில் பாகுபாட்டை பார்த்துள்ளனர் அல்லது அனுபவித்துள்ளனர் என்று அண்மை ஆய்வு ஒன்று தெரிவிக்கிறது. Rochor Canal Road, Sungei Road, Jalan Besar சந்திப்பில் 3 கலாச்சார மாவட்டங்களையும் அருகிலுள்ள கல்வி நிலையங்களையும் இணைக்கும் பொதுவெளி ஒன்று கட்டப்படக்கூடும். Little India, Kampong Glam, Waterloo Street ஆகிய கலாச்சார மாவட்டங்களையும் லசால் கலை கல்லூரி, நன்யாங் நுண்கலை கழகம், சிங்கப்பூர் நிர்வாக பல்கலைக்கழகம் ஆகியவற்றையும் அது இணைக்கும். இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Tamil Murasu செயலியை பதிவிறக்கம் செய்யுங்கள். தமிழ் முரசுக்காக அனுஷா செல்வமணி.